புதுச்சேரியில் ஆளும் காங்கிரஸ் அரசுக்கும் துணைநிலை ஆளுநருக்கும் இடையே மோதல் வெடித்துள்ளது. புதுச்சேரியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் கந்தசாமி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கான உரிமையை துணைநிலை ஆளுநர் கிரண்பேடி தருவதில்லை என குற்றம் சாட்டினார். மேலும் அவரது செயல்பாடு மோசமாக உள்ளதாகவும் அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள் அவருக்கு எதிராக உள்ளதால் துணைநிலை ஆளுநராக உள்ள கிரண்பேடியை மத்திய அரசு திரும்பப் பெற வேண்டும் என வலியுறுத்தினார். இது தொடர்பாக முதலமைச்சர் நாராயணசாமியிடம் கலந்தாலோசித்து பின் முடிவு தெரிவிக்கப்படும் எனவும் கந்தசாமி தெரிவித்தார்.
ஒரு பிசிசி ஆஃபீஸரை மிக துணைநிலை ஆளுநர் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. காவல்துறையிலேருந்து இன்னும் வந்து பன்னெண்டு மணி நேரம் ஒரு ஐஜி ஆஃபீஸில் பன்னெண்டு மணி நேரம் உட்கார வச்சுருக்கிறாங்க. எல்லா பிசிசி ஆஃபீஸரும் இன்றைக்கி வந்து புதுச்சேரி மாநிலத்தில் ஒரு மந்திரி சபை இருக்குது, மந்திரிக்கு தெரியாமல் சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. நாங்கள் இனிமேல் வேலை செய்ய மாட்டோம், புதுச்சேரி அரசாங்கத்தில் பிசிசி ஆஃபீஸர் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, நாங்கள் வேலை செய்ய மாட்டோன்ற ஒரு நிலைக்கு வந்துட்டாங்க.